பாலக்கோடு அருகே டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற ஆசிரியருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள எரநள்ளி அரசு நடுநிலைப் பள்ளியில் பணிபுரியும் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் சரவணன் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றதை கொண்டாடும் வகையில் பள்ளி சார்பில் பாராட்டு விழா பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் காவேரி தலைமையில் நடைபெற்றது. பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகி கோவிந்தசாமி, தலைமை ஆசிரியர் மலர்கொடி, உதவி தலைமை ஆசிரியர் செல்வம் ஆகியோர் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தனர். இப்பள்ளியில் கடந்த பதினெட்டு வருடங்களாக பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருபவர் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் சரவணன். இப்பள்ளியின் வளர்ச்சிக்காக பெரிதும் பாடுபட்டுள்ளார். இதன் விளைவாக இப்பள்ளிக்கு காமராசர் விருது, சிறந்த பள்ளிக்கான விருது, சிறந்த பள்ளி மேலாண்மை குழுவிற்கான விருது, அறிவியல் புத்தாக்க விருது, சிறந்த ஆசிரியர் விருது, அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது போன்ற பல விருதுகளையும் பெற்றதோடு தேசிய திறனறி தேர்வு மற்றும் விளையாட்டுப் போட்டி, கலை நிகழ்ச்சிகளில் பல வெற்றிகளை இப்பள்ளி பெற்றுள்ளது. இத்தகைய சாதனைகளுக்கு ஊக்கமளித்து வரும் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் சரவணனுக்கு தமிழக அரசின் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் கடந்த ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி கௌரவித்தது. இதனை கொண்டாடும் வகையில் நடைபெற்ற விழாவில் பள்ளி மேலாண்மை குழு தலைவி பழனியம்மாள், சக ஆசிரியர்கள், பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து அவருக்கு அரை பவுன் தங்க மோதிரம் பரிசளித்து மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இவ்விழாவில் ஊர் கவுண்டர் கார்த்திகேயன், மந்திரி கவுண்டர் மாரியப்பன், ஓய்வு பெற்ற உடற்கல்வி ஆசிரியர் பெரியசாமி மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கோவிந்தன், ராஜேந்திரன், சின்னசாமி, சுவீதா, முனியப்பன், மாதேஷ் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.